ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. இப்படி நாட்டினுடைய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை ஒரு பக்கம் நாம் மிக வேகமாக நாம் செய்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் விரைவான அளவிலான உள்கட்டமைப்பை, பிரைம் மினிஸ்டருடைய கதிசக்தி என்று சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த உள்கட்டமைப்புல தேசிய நெடுஞ்சாலைகள், இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் போன ஆட்சியில ஒரு நாளைக்கு 3 கிலோமீட்டருக்கு தான் தேசிய நெடுஞ்சாலைகள் போட்டு கொண்டிருந்தாங்க. இந்த 11 ஆண்டுகள்ல நாம ஒரு நாளைக்கு 34 கிலோமீட்டர் என்ற அந்த வேகத்தை எட்டியிருக்கிறோம். ஒரு நாளைக்கு 34 கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலையினுடைய தரத்தை எட்டியிருக்கிறோம். இப்படி தேசிய நெடுஞ்சாலைகளுடைய கட்டமைப்பு, அதே மாதிரி விமான நிலையங்களுடைய கட்டமைப்பு, அதே போல கப்பல் போக்குவரத்தினுடைய கட்டமைப்பு, நீர்வழி போக்குவரத்தினுடைய கட்டமைப்பை நாம் அதிகப்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், 2 உதாரணங்களை நான் சொல்ல இருக்கிறேன். ஏன்னா இந்த 2 உதாரணங்கள் இந்தியாவினுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் நாம் எந்த அளவுக்கு உலக நாடுகளிலையும் தாண்டி நாம வேலை செஞ்சிருக்கிறோம். மார்ச் மாதம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்தியாவினுடைய கடைக்கோடி இருக்கிற ராமேஸ்வரத்துல தெற்குல நம்மளுடைய பாம்பன் பிரிட்ஜ், சிக்னேச்சர் பிரிட்ஜ், அந்த பாம்பன் பிரிட்ஜ் செங்குத்தாக தூக்குகின்ற, கீழே வந்து கப்பல் போகும், மேல ரயில் போகின்ற அந்த ஒரே நேரத்துல இந்த ஒரு செங்குத்து பாலத்தை நாம் திறந்திருக்கோம். இதே மாதிரி இதே போல வடக்குல மலைகளை குடைந்து 2 மலைகளுக்கு இடையில மிகப்பெரிய பாலத்தை உருவாக்கி இந்த செனாப் பாலம் என்ற இந்த பாலத்தினுடைய உயரம் மட்டுமே கிட்டத்தட்ட 359 மீட்டர் உயரமுள்ள அந்த பாலம். இது எல்லாமே நம்மளுடைய உள்கட்டமைப்புக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக நாம் எடுத்துக்காட்டை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல சகோதரர்களை, விமான போக்குவரத்து நான் சொன்னேன். விமான போக்குவரத்தை பொறுத்தளவுக்கு இந்த 11 ஆண்டுகள்ல 85 புதிய விமான நிலையங்களை நாம் நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம். அதே போல சாலை போக்குவரத்தினுடைய வேகம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வந்தே பாரத் ரயில்கள், நம்மளுடைய நாமக்கல்ல வந்தே பாரத் ரயில் நின்று இருக்கிறது. நம்மளுடைய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள்லாம் நான் இங்கு வரும்போது கோரிக்கை வைத்திருந்தார். இந்த கோரிக்கையை உடனடியாக ரயில்வே அமைச்சர்கள் எடுத்து சென்று வந்தே பாரத் ரயில் மதுரையிலிருந்து பெங்களூர் செல்லுகின்ற வந்தே பாரத் ரயில் நாமக்கல்ல நின்று சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இந்த வந்தே பாரத் ரயில்களை கிட்டத்தட்ட 400 ரயில்கள் இந்தியாவில் நாம் தயாரித்திருக்கிறோம். 400 ரயில்கள் வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த 400 ரயில் வந்தே பாரத் ரயில்களும் இந்தியாவில் நம்மளுடைய பாரத தொழில்நுட்பத்துல ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்கள். இந்த வந்தே பாரத் ரயில்கள் சென்னை ஐசிஎஃப்ல, இன்னும் நமக்கு ஒரு சிறப்பு, சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் நம்ம சென்று கொண்டிருக்கிறது. அதே போல ரயில்வேல 2014க்கு முன்னாடி பட்ஜெட் வெறும் ஒரு வருடத்திற்கான பட்ஜெட் வெறும் 600 கோடி ரூபாய் இருந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு நான் சொல்றேன். இந்த பட்ஜெட்டை நாம கிட்டத்தட்ட 8% உயர்த்தி 8,000 கோடியாக நம்மளுடைய ரயில்வே பட்ஜெட், 9 மடங்கு நம்மளுடைய ரயில்வே பட்ஜெட்டானது ஊக்குவிக்கப்பட்டிருக்கிறது. 99% கிராம சாலைகள், பிரைம் மினிஸ்டருடைய கிராம சாலைகள் இணைப்பு திட்டத்தின் கீழே 99% கிராம சாலைகள் நேர அந்த தேசிய ஹைவேக்களோட இணைக்கப்பட்டு இந்த 10 ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல நாம் அந்த தேசிய ஹைவேக்கள் கூட கிராம சாலைகளை இணைத்திருக்கிறோம் சகோதரர்களே. அதே போல அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே நாம் நம்மளுடைய நாமக்கல், நான் இன்னைக்கு போய் பார்க்க இருக்கிறேன். அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே நம்ம நாமக்கல் ரயில் நிலையம் ஆனது மேம்படுத்தப்பட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது போல தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாயில அந்த சேலம் ரயில் நிலையமானது மேம்படுத்தப்பட்டது. இது எல்லாமே இன்றைக்கு ரயில் நிலையங்கள்லாம் கூட ஒரு விமான நிலையங்கள், சர்வதேச அளவிலான விமான நிலையங்களுக்கு இணையாக நாம் விமான நிலையங்களை, ரயில் நிலையங்களை மேம்படுத்தியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நீர்நிலைகளை நான் சொன்னேன், தேசிய ஹைவேக்கள், விமான நிலையங்கள், கப்பல் போக்குவரத்து, அதே போல இப்போ நீர்நிலைகள். இப்போ உதாரணமாக நம்ம காவேரியில நீர்ல இப்போ சென்னை நம்ம பள்ளிப்பாளையத்திலிருந்து தஞ்சாவூருக்கு காவேரி வாட்டர்ல எப்படி நீர்நிலைகள் கொண்டு போக முடியும், அப்படி ஒரு திட்டங்களை தயாரித்து பிரம்மபுத்திரா அதுல அது மாதிரி கிட்டத்தட்ட 111 நீர்வழி தேசிய நீர்வழிச்சாலைகள் நாம் இந்த 11 ஆண்டுகள்ல இந்த நாட்டிற்காக இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதே போல மெட்ரோ ரயில் திட்டங்கள், இதே போல கப்பல் போக்குவரத்துல விழிஞ்சம் சர்வதேச துறைமுகத்தை நாம் நம்மளுடைய தெற்குல கொடுத்திருக்கிறோம். அதே போல வாத்வான் போர்ட் என்று சொல்லக்கூடிய போர்ட்டானது நம்ம மகாராஷ்டிராவில் நாம் கொடுத்திருக்கிறோம். அதே போல விவசாயிகளை மேம்படுத்துவது, விவசாயத்தை ஊக்குவிப்பது, இந்த விவசாயிகளினுடைய அலைடு செக்டார் என்று சொல்லக்கூடிய விவசாயம், அதே விவசாயினுடைய அலைடு செக்டார் என்று சொல்லக்கூடிய அனிமல் ஹஸ்பண்டரி, ஃபிஷரி, டைரி, அதையெல்லாம் கூட மேம்படுத்துவதற்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 11 ஆண்டுகளாக பல்வேறு திட்டங்களை மேம்படுத்துகிறோம். அதனால்தான் விவசாயிகளை ஒவ்வொரு விவசாயிக்கும் கூட வருடத்துக்கு 6000 ரூபாய் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தும் திட்டத்தை தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்மளுடைய நாமக்கல்ல மட்டும் கூட இந்த விவசாய சன்மான் நிதி பெறுபவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 75,000 விவசாயிகள் நம்மளுடைய விவசாய சன்மான் நிதியை நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தில் மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வருடத்துக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. அவர்கள் வந்து எங்கேயும் போக தேவையில்லை, ஒரு அக்ரி ஆஃபீஸ் போக தேவையில்லை, கலெக்டரேட் போக தேவையில்லை. டைரக்ட் பெனிஃபிஷரி ஸ்கீம் கீழே அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்துகிறோம். அதே போல விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருள்களை வாங்குவதற்காக ஈனாம் என்று சொல்லக்கூடிய 1473 மண்டிகளை வந்து.